ஜல்லிக்கட்டு போட்டிக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என வலியுறுத்தி சென்னை மெரினா கடற்கரையில் நேற்று இளைஞர்கள் ஒன்று திரண்டு மாபெரும் பேரணி நடத்தினர். ஜல்லிக்கட்டு நடத்த வேண்டும் என கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் தோல்வியில் முடிந்த நிலையில் மெரினா கடற்கரையில் கூடிய கூட்டம் நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. பொங்கலுக்கு ஐந்து நாட்களே உள்ள நிலையில் ஜல்லிக்கட்டிற்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான இளைஞர்கள் ஒன்று கூடி பேரணி நடத்தினர். கலங்கரை விளக்கத்திலிருந்து உழைப்பாளர் சிறை வரை நடைபெற்ற இந்த பேரணியில் தாரை தப்பட்டை முழங்க ஜல்லிக்கட்டிற்கு ஆதரவாக இளைஞர்கள் குரல் எழுப்பினர். தமிழர்களின் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் பேணி காக்கும் வகையில் இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டு நடத்த அனுமதி வழங்க வேண்டும் என்பதே பேரணியில் கலந்து கொண்ட இளைஞர்களின் ஒருமித்த கருத்தாக இருந்தது.
இதுக்காக மான கொண்ட மனுநீதி சோழனோட வம்சத்திலிருந்து நம்ம வந்திருக்கோம். நம்ம கண்டிப்பா அந்த ஜல்லிக்கட்டு நடத்தி காட்டுவோம். யார் தடுத்தாலும் எத்தனை பேர் இது பண்ணாலும் சரி, நாங்கள் அபிஷியல் அன்அபிஷியல் நடத்தி காட்டுவோம். ஜல்லிக்கட்டுக்காக நாங்கள் என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கோம். இதுக்கு தான் எங்கள் இளைஞர் பட்டாளம் கூட்டியிருக்கோம். இதுக்கு இதான் ஒரு எக்ஸாம்பிள், நல்லா பார்த்துக்கோங்க.
இந்தியாவில இருக்க எல்லாருமே நீங்க தமிழன் தமிழன் ஒதுக்குறாங்க. இலங்கையில சரி, எல்லா காவிரி பிரச்சனை எல்லாருமே தமிழருக்கு எங்கேயுமே நியாயம் கிடைக்கல. தமிழை எவனுமே மதிக்கிறது இல்ல. எங்க தமிழ் தான் பாரம்பரிய பாரம்பரியானது. தமிழுக்காண்டி சம சங்கம் அமைச்சு அந்த காலத்துல வளர்த்திருக்காங்க, தமிழை வளர்த்திருக்காங்க. தமிழுக்காண்டி உயிரை கொடுப்போம், எங்கனாலும் வருவோம். இங்க வந்திருக்க அத்தனை இனமே ஒரு தமிழ் இனம் அப்படிங்கிற ஒரு உணர்வுக்காண்டி தான் வந்திருக்கு. எங்க மதுரை எல்லாரும் சொன்னாங்க, மதுரை மாவட்டம் மட்டும்தான் சப்போர்ட் பண்ண. மதுரை மாவட்டம் மட்டும் இல்ல, இங்க வந்திருக்க எல்லாமே சென்னை மாவட்டத்துல இருந்து எல்லா மாவட்டம் காப்பாத்துவோம்.
இரண்டாயிரத்தி ஆறாம் வருடம் அவங்க உள்ள வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் ஆறு மாட்டு இனங்களும் ஒரு ஹெல்தியான பாப்புலேஷனா இருந்தது. இரண்டாயிரத்தி ஆறுல உள்ள வர்றாங்க. அதுக்கான தடைகளை கொஞ்சம் கொஞ்சமா ஏற்படுத்தும் போது இரண்டாயிரத்தி ஆறுக்கு முன்பு மூவாயிரம் இடங்களுக்கும் மேலாக நடந்த ஜல்லிக்கட்டு இரண்டாயிரத்தி பதினாலுல மத்திய சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் கோர்ட் தடை செய்த போது வெறும் இருபத்தி நாலாக சுருங்கிருச்சு. இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய அடி ஜல்லிக்கட்டுக்கு. நாம என்னதான் சட்டம் போட்டாலும் என்னதான் தடை போட்டாலும் மக்கள் திரண்டு வந்தால் எதையுமே தடுக்க முடியாது. இந்த வருடம் இதுவரைக்கும் நமக்கு ஆர்டர் கிடைக்கல, இதுவரைக்கும் நமக்கு அனுமதி கிடைக்கவில்லை ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு. ஆனால் அரசாங்கம் வந்து உடனடியாக இதில் தலையிட்டு மத்திய அரசாங்கம் உடனடியாக எங்களுக்கு ஒரு அவசர சட்டம் கொண்டு வந்து இதை காப்பாற்றணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். அதே மாதிரி மாநில அரசாங்கமும் தேவையான அழுத்தத்தை மத்திய அரசுக்கு கொடுத்து மத்திய அரசை உடனடியாக இந்த ஒரு வாரம் தான் இருக்கு இன்னும் பொங்கலுக்கு, இந்த ஒரு வாரத்துக்குள்ள எங்களுக்கு வந்து ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கணும்.
பேரணியில் கலந்து கொண்ட இளைஞர்கள் எந்த ஒரு அமைப்பையும் சாராதவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பேஸ்புக், வாட்ஸ்அப் மூலம் இணைந்த இளைஞர்கள் ஜல்லிக்கட்டிற்காக பேரணி நடத்தியதற்கு அனைவர் மத்தியிலும் பரவலாக பாராட்டு கிடைத்துள்ளது.